புரட்சியாளர் அம்பேத்கரை அறிந்து கொள்ளுகிற, புரிந்து கொள்ளுகிற, கற்றுக்கொள்ளுகிற, உள்வாங்கிக் கொள்ளுகிற ஒரு படையை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆகவே இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம். அடுத்தடுத்த தலைமுறையிடம் பாதுகாத்து நாம் ஒப்படைக்க வேண்டும். ஊருக்கு ஊர் படிப்பகங்களை உருவாக்குங்கள் என்று அந்த அடிப்படையில் தான் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். அம்பேத்கர் படிப்பகம் உருவாக வேண்டும். அது ஒரு நூலகமாக இயங்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் சிந்தனைகள் அடங்கிய நூல்கள் அங்கே இடம்பெற வேண்டும். நம்முடைய இளைய தலைமுறையினர் அதை புரட்டி பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். சாதி பெருமைகளால் எதையும் சாதிக்க முடியாது.